அனைவருக்கும் வணக்கம். என்னோட தலைப்பு அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ராலட்சுமி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னுடைய பள்ளி பேர் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி ராமசமுத்திரம். என்னோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கோள்களின் கண்ணாமூச்சி. இப்போ தேவையான பொருட்கள்: அட்டை, கருப்பு சார்ட், டேப், வண்ண பந்துகள், நூல், கம், பென்சில். இதெல்லாம் வச்சு இப்போ நம்ம செயல்முறை இது நாங்கள் எப்படி இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் அட்டையை செவ்வகமாக கட் பண்ணிவிட்டு அதில் கருப்பு கலர் சார்ட் ஒட்டிட்டு சைடெல்லாம் டேப் ஒட்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பென்சிலை வச்சு நீள் வட்டமாக 9 ரவுண்ட் நீள் வட்டம் போட்டுட்டு அது மேலே கம் ஊற்றி நூல் போட்டுட்டு அப்புறம் வண்ண பந்துகளை ஒட்டணும். இப்போ ஒளி வந்து பொருட்கள் மேலே ஊடுருவுறது மொத்தம் 3 வகையாக இருக்குது. ஒளி ஊடுருவும் பொருள், ஒளி ஊடுருவா பொருள், ஒளி கசியும் பொருள். இப்போ ஒளி ஊடுருவா பொருட்களை வச்சு தான் இந்த கிரகணங்கள் நடக்குது. இப்போ அந்த ஒளி ஊடுருவா பொருட்களுக்கு ஃபஸ்ட்டு ஒளியோட பண்புகளை பார்ப்போம் வாங்க. ஒளியோட பண்புகள் மொத்தம் 8 வகையாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒளியின் நேர்கோட்டு பண்பு, செகண்ட் ஒளியின் எதிரொலிப்பு பண்பு, தேர்ட் ஒளியின் வேகம், ஃபோர்த் ஒளி ஊடுருவும் தன்மையை பொறுத்து பொருள்களின் வகைகள், ஃபிஃப்த் பொருள்களோடு ஒளியின் செயல்பாடு, நிழல்களின் உருவாக்கம், சமதள ஆடி மற்றும் பிம்பங்கள், நிறமாலை. இப்போ நம்ம சூரியனை சுற்றி தாங்க எல்லா கோளும் சுற்றி வருது. இப்போ இந்த சூரியனை சுற்றி வர மூணாவது கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிங்க. பூமியோட துணைக்கோள் பார்த்தீங்கன்னா சந்திரன். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம கிரகணங்கள், இப்போ நம்ம சூரிய கிரகணத்தை பார்ப்போம் வாங்க. சூரிய கிரகணம் ஏன்னா சூரியன் வந்து எப்பவுமே எங்கேயுமே நகராதுங்க, நடுவில் தான் இருக்கும். அப்போ சூரியனை வந்து ஒளி மூலம் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன் நடுவில் வரதுனால சந்திரனை வந்து ஒளி புகா பொருள். ஒளி புகா பொருளால் மட்டும்தாங்க நிழலை உருவாக்க முடியும். திரை பார்த்தீங்கன்னா பூமி. இப்போ சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வந்து சந்திரன் வாங்கிடுது. இந்த சூரிய ஒளி வந்து டைரக்டாக வந்து நம்ம பூமிக்கு கிடைக்காது. ஏன்னா ஒளி புகா பொருளை சந்திரன் வந்து நடுவில் இருக்கிறதுனால நிழல் மட்டும் தாங்க கிடைக்கும். அது வந்து அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இப்போ சந்திர கிரகணம். இப்போ சந்திர கிரகணத்தை அன்னைக்கும் 3 ஒரே நேர்கோட்டில் தாங்க வரும். இப்போ ஒளி புகா பொருளா ஒளி மூலமாக வந்து சூரியனும், ஒளி புகா பொருளாக வந்து பூமியும், திரையாக வந்து சந்திரனும் இருக்குது. இப்போ சூரியன்கிட்ட இருந்து நிலாவால் வந்து ஒளியை வாங்க முடியாது. ஏன்னா நிலா வந்து தானாகவே ஒளிரக்கூடிய பொருள் இல்லைங்க. சூரியன்கிட்ட இருந்து ஒளியை வாங்கி அப்புறம் தான் பூமிக்கு நமக்கு வந்து தருது. இப்போ நடுவில் வந்து ஒளி புகா பொருளாக பூமி வந்ததுனால சூரியன்கிட்ட இருந்து வெளிச்சம் வந்து பூமிக்கு நிலாவுக்கு கிடைக்காது. ஏன்னா சூரியன்கிட்ட இருந்து வர ஒளியை வந்து தடுக்கிறது வந்து நடுவில் ஒளி புகா பொருளாக வந்து தடுக்கிறது பார்த்தீங்கன்னா பூமி. அதனால பூமியோட நிழல் மட்டும்தான் இந்த சந்திரனுக்கு கிடைக்கும். அதனால அன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த சூரிய சந்திர கிரகணத்தை வந்து நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இது வந்து சந்திர கிரகணம். இது வந்து சூரியன், பூமி, நிலா. ஒளி மூலமாக வந்து சூரியன் இருக்கு, ஒளி புகா பொருளாக வந்து பூமி இருக்கு, திரையா வந்து நிலா இருக்கு. இப்போ இந்த சூரியனோட வெளிச்சத்தை வந்து நிலாவுக்கு தராம நடுவில் வந்து பூமி வந்து மறைச்சிச்சு. அதனால ஒளி புகா பொருளாக இருக்கிறதுனால இந்த பூமியோட நிழல் தான் வந்து நிலாவுக்கு கிடைக்கும் திரையா இருக்கிறதுனால. இப்போ நிலா எப்பவுமே நம்ம எப்பவுமே பார்ப்போம், அது வந்து தானாகவே ஒளிரக்கூடிய ஒரு பொருள் இல்லை. அதனால பகலை ஃபுல்லாக சூரியன்கிட்டேருந்து ஒளியை பெற்று அன்னைக்கு நைட்டில் தான் நமக்கு தருது எப்பவுமே. அதனால இது வந்து நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் சூரிய கிரகணம் பார்க்கலாம் வாங்க. இப்போ சூரிய கிரகணம் நம்ம எப்பவுமே இப்போ சூரியன் வந்து எங்கே நகராது. அப்போ எப்பவுமே சூரியன் வந்து ஒளி மூலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒளி புகா பொருளாக நிலாவும் திரையாக வந்து பூமியும் மாறிடுச்சு. இப்போ ஒளி புகா பொருளாக நிலா இருக்கிறதுனால நிலாவோட நிழல் தான் வந்து எப்பவுமே பூமிக்கு கிடைக்குது. அதனால அது வந்து அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சூரிய கிரகணத்தப்ப நிலா நடுவில் வரதுனால சூரிய கிரகணம் சொல்கிறோம். ஆனால் சந்திர கிரகணத்தை அன்னைக்கு எப்பவுமே சூரியன் வந்து நடுவுலே வராது. சூரியன் வந்து ஒரே இடத்துல மட்டும்தாங்க இருக்கும். நன்றி. இப்போ ஈஸியாக நம்ம எப்படி இந்த சூரிய சந்திர கிரகணத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பார்க்கலாங்க. இப்போ சூரியன் வந்து ஒளி மூலமாக இருக்குங்க. ஒளி புகா பொருளாக வந்து பூமி இருக்கு. திரையா வந்து சந்திரன் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இப்போ சூரியனோட ஒளியை வந்து ஒளி புகா பொருளா வந்து பூமி மறைச்சிக்குது. அதனால பூமியோட நிழல் தான் வந்து சந்திரனுக்கு கிடைக்கும். சந்திரன் வந்து தானாகவே ஒளிரக்கூடிய பொருளே இல்லைங்க. சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் அப்புறம் தான் நமக்கு தருது. இப்போ சூரிய கிரகணம், சூரிய கிரகணத்தை அன்னைக்கு இதுவும் வந்து ஒரே நேர்கோட்டில் தாங்க நடக்கும். இப்போ சூரிய கிரகணம் அன்னைக்கு வந்து நிலா வந்து ஒளி புகா பொருளாகவும் திரையா வந்து பூமியும் இருக்குங்க. இப்போ நம்ம பூமிக்கு வந்து நேரடியாக வந்து கிடைக்காது. இது வந்து ஏன்னா ஒளி புகா பொருளாக இருக்கிறதுனால. இப்போ சூரிய கிரகணத்தை அன்னைக்கு நிலா நடுவில் வருது. ஆனால் சந்திர கிரகணத்தை அன்னைக்கு சூரியன் வராமல் பூமி தாங்க நடுவில் வரும். சூரிய கிரகணம் அன்னைக்கு சந்திரன் நடுவில் வரும்போது நம்ம சந்திர கிரகணத்தை அன்னைக்கு சூரியன் வந்து நடுவில் வரும்னு நினைப்போம். ஆனால் சந்திர கிரகணத்தை அன்னைக்கு பூமி தாங்க நடுவில் வரும். இப்போ ஒளி புகா பொருட்களை வச்சு இப்போ நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா எலும்பு, இது வந்து ஒளி புகா பொருளாக எலும்பு இருக்கிறதுனால தான் நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியுதுங்க. நன்றி, வணக்கம்.